தலைலாம் எவ்வளோ தூசியாக இருக்குது பார்த்தீங்களா? உழைக்கிறேன், உழைச்சி சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்றுறேன். இந்த மாதிரியே நீங்களும் நிறைய பேர் உழைச்சி சம்பாரித்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று, அதுதான் டிஸ்கஷன் பண்ணலாம் உங்ககிட்ட அப்படின்ட்டு. விஷயம் என்னென்னா, இந்த பீஃப் கறி சாப்பிட்றத பற்றி ரொம்ப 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 பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. சரி, நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சொல்யூஷன் சொல்லாமே அப்படின்னு தான். இப்போ நான் வந்து வேறு யாரையும் சொல்ல வேணாம், என்னை பற்றியே சொல்கிறேன். இப்போ நான் வந்து பீஃப் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு வச்சிங்களேன், என் பக்கத்தில் வந்து ஒருத்தர் வந்து உட்காந்து என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. இவெல்லாம் போய் இந்த கறியை போய் சாப்பிட்றான், இதெல்லாம் எப்படி தான் சாப்பிட்றான், இவனா மனுஷனா என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நான் அவரை வந்து விமர்சனம் வந்து கோபமாக வந்து நான் பேசாமல் நான் கொஞ்சம் நிதானமாக பார்க்கணும். என்ன பார்க்கணுன்னா, இப்போ எனக்கு கீழே வந்து இப்போ நான் பீஃப் சாப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு கீழே பக்கத்தில் ஒருத்தர் வந்து ஒரு பாம்பு கறியோ ஒருத்தர் சாப்பிட்றாரு, உள்ள ஒருத்தர் வந்து ஒரு புழுவு இந்த வெட்டிக்கிளி அதெல்லாம் சாப்பிட்றாரு, ஒருத்தர் தவளை கொட்டை அந்த பல்லியெல்லாம் சாப்பிட்றாருன்னு வச்சுங்க. நான் என்ன பண்ணுவேன், என்னடா எனக்கே வாந்தி வர மாதிரி இருக்கும், என்னடா இதெல்லாம் சாப்பிட்றாங்களே அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும், சீனாவோ இல்லை வேறு ஆளுங்க எல்லாமே அவங்களுக்கு அதை சாப்பிட்டு பழக்கமாக இருக்கும். எனக்கு வந்து பழக்கம் இருக்காது. இப்போ மாட்டுக்கறி சாப்பிட்ற எனக்கு அவங்கள சாப்பிடும்போது அவங்க சாப்பிட்றத பார்க்கும்போது கேவலமாக இருக்கும். அவங்க எல்லாருக்கும் ஒருத்தன் வந்து மனுஷன் கறி சாப்பிட்றான்னு வச்சுங்க, காட்டுலலாம் வந்து மனுஷன் கறி சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க, அவன் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றான்னு வச்சுங்க. அப்போ இந்த பல்லி சாப்பிட்றவங்க, அந்த பாம்பு கறி சாப்பிட்றவங்க, அந்த புழு சாப்பிட்றவங்க எல்லாத்துக்கும் அவனை பார்த்த உடனேயும் கேவலமாக இருக்கும், என்னடா மனுஷன் கறியே சாப்பிட்றான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் என்ன ஒருத்தர் திட்டினார் பார்த்தீங்களா, இவெல்லாம் எப்படி மாட்டுக்கறி சாப்பிட்றான்ட்டு. அவங்க வந்து எதையுமே சாப்பிடாம இருந்திருப்பாங்க இந்த கறி எல்லாமே, அதனால வந்து என்னை விமர்சனம் பண்ணுறாங்க. ஓகே, அதை வந்து நம்ம அப்படி எடுத்துக்கலாம். அதனால வந்து அவங்கள விமர்சனம் பண்ண வேணாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க ஒரு விஷயம் என்ன நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த மாட்டுக்கறி சாப்பிட்றவங்கள திட்டுறாங்கல்ல, அவங்க என்ன நல்லா புரிஞ்சுக்கணும்னா, அவங்க வந்து இப்போ சர்க்கரையிலேயே வந்து மனித எலும்பெல்லாம் கலக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க என்னென்னவோ சாப்பிடுவாங்க, ஐஸ்கிரீமு இல்லை வேறு ஏதோ கீரை வகைகள் அதெல்லாமே. இது எல்லாமே வந்து எங்கேருந்து வருதுன்னா மண்ணுலேருந்து வருது. மண்ணில் வந்து ஒரு ஆளை புதைக்கிறாங்க, அதுலேருந்து தான் வந்து அந்த மரம் எல்லாமே வளருது. அப்போ மரத்துக்கும் ஒரு உயிர் இருக்குன்றாங்க, ஒரு உயிரை கொண்டு தான் அவனும் சாப்பிட்றான். யாருக்கும் யாரையும் குறை சொல்கிற அளவுக்கு வந்து தப்பு குறைய சொல்லக்கூடாது. அவனுக்கு தகுதிக்கு சார்ந்த மாதிரி பிடிச்ச மாதிரி சாப்பிட்றானுங்க. இதுதான் என்னுடைய கருத்து. இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னை வந்து திட்டுறாரு பாருங்க, அந்த மாதிரி ஆளுக்கும் எனக்கும் சண்டை நடக்கும்போது நடுவில் ஒருத்தன் வந்து மாட்டுக்கறிக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளை தான் வந்து நம்பக்கூடாது, ரெண்டு பேருக்கும் சண்டை மூட்டி விடுவாங்க. உண்மையிலேயே மாட்டுக்கறிக்கு மேலே வந்து அக்கறை இருந்ததுன்னா அவன் குடும்பத்தோடு உட்காந்து மாட்டுக்கறியை சாப்பிட்ணும். நான் பாருங்க என் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சாப்பிட்டு சப்போர்ட் பண்ணணுமே தவிர வாயார வந்து வடை சுட்டு போகக்கூடாது. அவங்கெல்லாம் நம்மளை ஒதுக்குறாங்க, நம்மளை வெறுக்கிறாங்க அப்படின்லாம் வந்து வாயால் வடை சுடக்கூடாது. முடிஞ்சால் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடணும். ஒரு பெரிய மாட்டை வந்து அறுத்து குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த வீடியோவை எடுத்து போடுங்க, அந்த ஃபோட்டோவை எடுத்து போடுங்க. மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சண்டையை மூட்டி விட்டுட்டு அதில் வந்து குளிர் காயணும்னு நினைக்காதீங்க. ஓகேவா? இதுதான் என்னுடைய கருத்து. இது நிறைய பேருக்கு தெளிவாக புரியணும்னு நினைக்கிறேன், புரியும்.